Welcome to Latha vin Samayal. இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசியல் செய்கிறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள், கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச மசால் பொடி, உப்பு, பெரிய வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்று போல் மசிச்சு விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் பிடிக்கிற மாதிரி நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கடுகு வெடித்தது மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு லேசாக திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா ஒரு சைடு ரோஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா கிளறி விட்டாச்சு. மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.